இறைவா, இறைவனுடைய பாடலை நான் இங்கு பாட பாக்கியம் செய்துள்ளேன். அதுவும் சித்த சிவவாக்கியர் அவருடைய பாடலை நான் இங்கு பாட உள்ளேன். இந்த பாடல் மிகவும் அற்புதமான பாடல். ஒவ்வொரு வரிகளும் பேரானந்தம் தரும் பாடல். இந்த பாடலின் தத்துவம் என்னவென்றால், இறைவனை நாம் எங்கெங்கு தேடி அலைகின்றோம், ஆனால் இறைவன் நம்முள் நம் இதயத்துக்குள் குடியிருக்கின்றார் என்ற தத்துவத்தை கூறும் பாடல். நண்பர்களே, மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை சந்திப்பதில் மிக்க நன்றி. பாடலை தொடங்கலாமா நண்பர்களே? ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 என் இறந்த கோடியே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. என்னிலே இருந்த ஒன்றை யாம் அறிந்ததில்லை, என்னிலே இருந்த ஒன்றை யாம் அறிந்து கொண்டதின், என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரே, என்னிலே இருந்த ஒன்றை யாம் உணர்ந்து கொண்டேனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. நானதேது நீயதேது நடுவில் நின்றதேனடா, கூனதேது குருவதேது கூறிடும் குலாமரே, ஆனதேது அழிவதேது அப்புறத்தில் அப்புறம் ஈனதேது ராம ராம ராமர் என்ற நாமமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. நண்பர்களே, இந்த பாடல் உங்களுக்கு மிகவும் பிடித்திருக்கும் என்ற எண்ணத்துடன் இதனை நான் முடிக்கின்றேன்.
நீங்களும் சித்த சிவவாக்கியருடைய அருளும் பகவான் சிவபெருமானுடைய அருளும் பெற்று நீடூடி வாழ இறைவனை பிரார்த்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். இந்த பாடல் உங்களுக்கு மிகவும் பிடித்திருக்கும் என்று எண்ணுகின்றேன். நமது சேனலை தொடர்ந்து உங்களுடைய பேராதரவையும் நல்குமாறு விரும்பி வேண்டிக் கொள்கின்றேன். இதுவரையும் நமதுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத உள்ளங்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவிடுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். இவன் உங்கள் எம் ரமேஷ்.